மிஸ்டர் தமிழ் கனடா என்கின்ற அமைப்பு என்ன அங்க பேசுறதுக்கு அழைச்சிருந்தது. இந்த மாதிரி ஒரு அரங்க கூட்டம், ஒரு எழுபத்தி ஐந்து பேர் தான் உட்காரலாம், ஆனால் நூற்றி ஐம்பது பேர் உட்கார்ந்திருந்தார்கள். ரொம்ப திக் கிரவுடு. அதில் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் வந்திருந்தார்கள். நான் பேசி முடிச்சேன். அப்போ ஒரு விஷயம் நடந்தது, அதை நான் என் பேச்சில் சொல்கிறேன். இன்னொரு ஒரு சம்பவம் என்னன்னா, நான் ஒரு வீட்டில தங்கி இருந்தேன். அந்த வீட்டில் நான் மூணு நாள் தங்கி இருந்தேன். மூன்றாவது நாள் எனக்கு பயணம், நான் திரும்ப அமெரிக்காவுக்கு போயிட்டேன். அந்த மூன்றாவது நாள் நான் கிளம்புறதுக்கு முன்னால எனக்கு அந்த வீட்டில் ஒரு அனுபவம். முதல் நாள் வந்த பொழுது அங்கே ஒரு ஆறு மாத குழந்தை. ஆறு மாத குழந்தைன்னா அது எவ்வளவு அழகா இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். பேரழகின் பெரும் பெட்டகம் அந்த குழந்தை. அந்த குழந்தையே அந்த குழந்தை என்னை பார்த்து யாரை பார்த்தாலும் தவிக்கொள்கிறது. அப்படியே லட்டு மாதிரி இருந்தது. ஆனா சாப்பிட மாட்டேங்குது, ஒரே அலம்பல். அவங்க பாட்டி சொன்னாங்க, அந்த குழந்தையினுடைய பாட்டி சொன்னாங்க அவங்க அம்மா கிட்ட, சாப்பிட மாட்டேங்குது, நீ அதுக்கு ஏதாவது என்டர்டெயின்மெண்ட் பண்ண அதை சாப்பிடும், பாட்டு போடலாமா? சரி பாட்டு போடலான்னு அந்த பொண்ணு போய் நின்னுட்டு பாட்டு போடலை. அது அது எதுக்கு பாட்டு போடணும், நானே பாடுறேனேன்னு வந்து பாடுச்சு அந்த பிள்ளை. பாடின உடனே அந்த குழந்தை கலகல கலகலன்னு சிரிச்சு அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ சக்கரவள்ளி கிழங்க சாப்பிட்டுருச்சு. அது முதல் நாள் நடந்ததா, மூணாவது நாள் வரைக்கும் நூறு முறையாவது அந்த அம்மா அந்த பாட்டு பாடி இருக்கும் அந்த பிள்ளைக்காக. அந்த குழந்தை சாப்பிடும் போதெல்லாம் அந்த பாட்டு கம்பல்சரி ஆயிடுச்சு அந்த குழந்தைக்கே. அந்த பாட்டு வந்தாதான் அது சாப்பிடுது. அந்த அம்மா சாப்பிடாத நேரமெல்லாம் பாடிட்டு இருந்துச்சு, அது வேற. நூறு வாட்டி கேட்டு மனப்பாடம் ஆயிடுச்சு எனக்கு அந்த பாட்டு. இந்த குழந்தை அவ்வளோ சந்தோஷப்படுத்தின பாட்டு. காத்து மேல, காத்து கீழே, காத்து ரைட்ல, காத்து சைட்ல, காத்து மேல காத்தடிக்குது, காத்து கொஞ்சம் நாத்து கல கல கலகலன்னு சிரிக்குது புள்ள. மூணு நாள் கழிச்சு வெளியில வரும்போது நான் சொன்னேன் அந்த பாப்பாட்ட, அந்த பாப்பானுடைய அம்மாட்ட, ஆர்த்திங்க வா, இனிமேல் நான் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது, புள்ள வளர்ந்துருக்கும், வளர்ந்துருக்கும் போது அது உன் பேச்சை கேட்க மாட்டேங்குது, அது ரசனை மாறி போச்சு, அது குத்துப்பாட்டு தான் கேட்குது, அது கெட்ட பாடல்கள்லாம் கேட்டுட்டு இருக்குன்னு சொன்னா அது அந்த குழந்தையின் தவறல்ல. ஆறு மாதத்திலேயே நீ அந்த மனதிலே அந்த ரசனையை விதைத்து விட்டாய், அதற்கு நீ பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு நான் வந்தேன். இதை ஏன் நான் இந்த அரங்கத்தில் சொல்லுகிறேன் என்பதற்கு விளக்கம் தேவையில்லை. நாம் எதை நம்முடைய தலைமுறைக்கு தருகிறோமோ அதை அந்த தலைமுறை முன்னெடுத்து செல்கிறது.
எந்த ரசனையை நாம் அவர்களுக்கு விதிக்கிறோமோ விதைக்கிறோமோ அதை அந்த தலைமுறை தன்னுடைய கருதுகோளாக அளவுகோளாக எடுத்துக்கொள்கிறது. ஐந்து மணியிலிருந்து வெப்பத்தையும் பொருட்படுத்தாமல் வியர்வையையும் பொருட்படுத்தாமல் நான் பேச வருவேன் என்று நாற்காலியில் இடம் பிடித்து உட்கார்ந்திருந்தீர்கள் தானே? சரியா இரண்டரை மணி நேரம் காலதாமதமாக வந்தாலும் முன்வரிசையில் சில பேருக்கு இடம் கிடைத்தது தானே? வாழ்க்கை மிகவும் விசித்திரமானது. ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், எதையோ தேடி வருவோம், ஆனால் கிடைப்பது அதைவிட சிறப்பானதாக இருந்துவிடக் கூடும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேடி வந்ததை விட சிறப்பான சில விஷயங்களை இந்த சிறிய உதடுகள் உதிர்த்து விட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு உங்கள் முன்னால் நிற்கிறேன். நிறைய பேரு இந்த செல்போன்ல நான் பேசுறத படம் பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. அரை மணி நேரத்துல யூடியூப்ல வந்துரும். உங்களை ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ண சொன்னேன் தெரியுமா? உங்களை ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ண சொன்னேன் தெரியுமா? இது வரைக்கும் என்னை எதுல பார்த்துருக்கீங்க? இதுல தானே. இன்னைக்கும் இதுலயே பார்க்கணுமா? நேரில் வந்திருக்கேன்ல, கேட்கலாம்ல. நமக்கு வாழ்க்கையில் எதை சேமிக்கவே தேவையில்லையோ அதையெல்லாம் சேமித்து கொண்டிருக்கிறோம். எதை சேமிக்க வேண்டுமோ அதை சேமிக்காமல் கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். அதனால் வாழ்க்கையின் விழிப்புணர்வு நிலையில் நின்று கொண்டு இந்த உலகத்தை சந்திக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வை உங்களுக்கு ஏற்படுத்துவதற்காக சில வார்த்தைகளை கொண்டு வந்திருக்கிறேன். இப்படி நின்று கேட்டீங்கன்னா எனக்கு பேச்சு வராது. ரிலாக்ஸா உட்கார்ந்துருங்க, ஏன்னா ஒரு மணி நேரம் ஆகும். உட்கார்ந்துருங்க. எப்பொழுதும் என் பேச்சை தொடங்குகின்ற பொழுது சில வாக்கு மூலங்களை தந்துவிட்டு என் பேச்சை தொடங்குவது வழக்கம். அதே வாக்கு மூலத்தை நான் இந்த மேடையிலும் தந்துவிட்டு என் பேச்சை தொடங்குகிறேன். உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களை விட என் அன்பும் பெருங்கருணையும் பாராட்டும் இறை வாழ்த்தும் நின்று கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்களை வந்து சேரட்டும். நீங்கள் முடிந்தால் இருக்கையில் அமர்வதற்கான சூழலை ஏற்படுத்தி தரும்படி நான் நிர்வாகத்திடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஒரு வாக்குமூலம் என்ன என்றால், யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் வந்து சேர்கிறதோ வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரமாக மாற்றம் நிகழும். ஆனால் பெரும் துயரம் என்ன தெரியுமா? பன்னெடும் காலமாக காத்திருக்கக்கூடிய அந்த ஒற்றை சொல் இறை பேராற்றலின் பெருங்கருணையினால் நம்மை வந்து சேர்கின்ற அந்த வினாடி நிகழ்கின்ற பொழுது கவனம் சிதறும். எங்கேயோ வேடிக்கை பார்க்க தொடங்குவோமா? யாராவது வரவங்களுக்கு சீட் எடுத்து போட்டுட்டு இருப்போமா? ஏதோ ஒண்ணு நடக்கும் பாருங்க, சொல் கடந்து போயிடும். மறுபடியும் அந்த சொல் ஒரு சுத்து சுத்திட்டு வரோம் பாருங்க, நம்ம கிட்ட முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும். காலத்தில் கிடைக்க வேண்டிய சொல் உங்களுக்கு கிடைத்து விட வேண்டும் என்கின்ற பெரும் பிரார்த்தனையோடு நான் இங்கே உங்கள் முன்னால் நிற்கிறேன். நான் சொன்னேன் இல்லையா, போகின்ற இடம் ஒன்றாக இருக்கலாம், கிடைப்பது வேறொன்றாக இருக்கலாம், தேடி போனதை விட அந்த வேறொன்று சிறப்பானதாக இருக்கலாம் என்ற ஒரு வாக்குமூலத்தை நான் தந்தேன். நான் சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய விழாவிற்காக அழைக்கப்பட்டிருந்தேன். அது அமெரிக்காவில். நடுவில் எனக்கு ஒரு அழைப்பு, ஒரு ரெண்டு நாள் ஓய்வா இருந்தேன், நீங்க கனடா நாட்டுக்கு வரணும் அப்படின்னு. நான் என்கிட்ட விசா இருந்தது, நான் போனேன். அங்கே எனக்கு ஒரு இரண்டு அனுபவங்கள் நடந்தது. என் தலைப்பு புத்தகம் எனும் சிறகு. நான் அங்க போயிருந்தேன். ஒரு இரண்டு அனுபவங்கள் என்னை வந்து சேர்ந்தது. அந்த நிகழ்ச்சியை பற்றி நான் சொன்னால் உங்கள் மனம் உருகும். சென்ற ஆண்டு மட்டும் கனடா நாட்டில் தமிழ் பேசுகின்ற இளைஞர்கள் அறுபத்தி மூன்று பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னர் ஹார்மனி என்கின்ற ஒரு பொருண்மையோடு மிஸ்டர் தமிழ் கனடா என்கின்ற அமைப்பு என்ன அங்க பேசுறதுக்கு அழைச்சிருந்தது. இந்த மாதிரி ஒரு அரங்க கூட்டம், ஒரு எழுபத்தி ஐந்து பேர் தான் உட்காரலாம், ஆனால் நூற்றி ஐம்பது பேர் உட்கார்ந்திருந்தார்கள். ரொம்ப திக் கிரவுட். அதில் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் வந்திருந்தார்கள். நான் பேசி முடிச்சேன். அப்போ ஒரு விஷயம் நடந்தது, அதை நான் என் பேச்சில் சொல்கிறேன். இன்னொரு ஒரு சம்பவம் என்னன்னா, நான் ஒரு வீட்டில தங்கி இருந்தேன். அந்த வீட்டில் நான் மூணு நாள் தங்கி இருந்தேன். மூன்றாவது நாள் எனக்கு பயணம், நான் திரும்ப அமெரிக்காவுக்கு போயிட்டேன். அந்த மூன்றாவது நாள் நான் கிளம்புறதுக்கு முன்னால எனக்கு அந்த வீட்டில் ஒரு அனுபவம். முதல் நாள் வந்த பொழுது அங்கே ஒரு ஆறு மாத குழந்தை.
ஆறு மாத குழந்தைன்னா அது எவ்வளவு அழகா இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். பேரழகின் பெரும் பெட்டகம் அந்த குழந்தை. அந்த குழந்தையே அந்த குழந்தை என்னை பார்த்து யாரை பார்த்தாலும் தவிக்கொள்கிறது. அப்படியே லட்டு மாதிரி இருந்தது. ஆனா சாப்பிட மாட்டேங்குது, ஒரே அலம்பல். அவங்க பாட்டி சொன்னாங்க, அந்த குழந்தையினுடைய பாட்டி சொன்னாங்க அவங்க அம்மா கிட்ட, சாப்பிட மாட்டேங்குது, நீ அதுக்கு ஏதாவது என்டர்டெயின்மெண்ட் பண்ண அதை சாப்பிடும், பாட்டு போடலாமா? சரி பாட்டு போடலான்னு அந்த பொண்ணு போய் நின்னுட்டு பாட்டு போடலை. அது அது எதுக்கு பாட்டு போடணும், நானே பாடுறேனேன்னு வந்து பாடுச்சு அந்த பிள்ளை. பாடின உடனே அந்த குழந்தை கலகல கலகலன்னு சிரிச்சு அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ சக்கரவள்ளி கிழங்க சாப்பிட்டுருச்சு. அது முதல் நாள் நடந்ததா, மூணாவது நாள் வரைக்கும் நூறு முறையாவது அந்த அம்மா அந்த பாட்டு பாடி இருக்கும் அந்த பிள்ளைக்காக. அந்த குழந்தை சாப்பிடும் போதெல்லாம் அந்த பாட்டு கம்பல்சரி ஆயிடுச்சு அந்த குழந்தைக்கே. அந்த பாட்டு வந்தாதான் அது சாப்பிடுது. அந்த அம்மா சாப்பிடாத நேரமெல்லாம் பாடிட்டு இருந்துச்சு, அது வேற. நூறு வாட்டி கேட்டு மனப்பாடம் ஆயிடுச்சு எனக்கு அந்த பாட்டு. இந்த குழந்தை அவ்வளோ சந்தோஷப்படுத்தின பாட்டு. காத்து மேல, காத்து கீழே, காத்து ரைட்ல, காத்து சைட்ல, காத்து மேல காத்தடிக்குது, காத்து கொஞ்சம் நாத்து கல கல கலகலன்னு சிரிக்குது புள்ள. மூணு நாள் கழிச்சு வெளியில வரும்போது நான் சொன்னேன் அந்த பாப்பாட்ட, அந்த பாப்பானுடைய அம்மாட்ட, ஆர்த்திங்க வா, இனிமேல் நான் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது, புள்ள வளர்ந்துருக்கும், வளர்ந்துருக்கும் போது அது உன் பேச்சை கேட்க மாட்டேங்குது, அது ரசனை மாறி போச்சு, அது குத்துப்பாட்டு தான் கேட்குது, அது கெட்ட பாடல்கள்லாம் கேட்டுட்டு இருக்குன்னு சொன்னா அது அந்த குழந்தையின் தவறல்ல. ஆறு மாதத்திலேயே நீ அந்த மனதிலே அந்த ரசனையை விதைத்து விட்டாய், அதற்கு நீ பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு நான் வந்தேன். இதை ஏன் நான் இந்த அரங்கத்தில் சொல்லுகிறேன் என்பதற்கு விளக்கம் தேவையில்லை. நாம் எதை நம்முடைய தலைமுறைக்கு தருகிறோமோ அதை அந்த தலைமுறை முன்னெடுத்து செல்கிறது. எந்த ரசனையை நாம் அவர்களுக்கு விதிக்கிறோமோ விதைக்கிறோமோ அதை அந்த தலைமுறை தன்னுடைய கருதுகோளாக அளவுகோளாக எடுத்துக்கொள்கிறது. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், இந்த முதன்மை அலுவலர் அம்மா நாற்பது வருஷத்துக்கு முன்னால எழுதப்பட்ட எல்லா சாகித்ய அகாடமி விருது பெற்ற எல்லா நூல்களையும் பட்டியல் போட்டு பேசினாங்க. இப்ப சமீபத்தில் இருக்கிற சோ தர்மனுடையது ஏதோ நீர் வழிபடுவோம் தேவி பாரதியுடையது, எல்லாவற்றையும் அவங்க மனப்பாடமா சொல்றாங்கன்னா சாகித்ய அகாடமி நூல்களை விரும்பி படிக்கிறார். நிறைய வாசிப்பு. எனக்கு தெரிந்து வாசனை வாசிப்பின் கல்ச்சர் மாறி இருக்கு.
இன்றைக்கு நீங்கள் சொல்லுகின்ற குறிஞ்சி மலரோ, நீங்கள் சொல்லுகின்ற பழைய நாவல் இலக்கியங்களோ இன்றைக்கு குழந்தைகள் உட்கார்ந்து வாசிக்கக்கூடிய மனநிலையை, சூழலை இன்றைக்கு ஏற்படுத்த ஒரு தலைமுறை தவறி இருக்கிறது. மீண்டும் அதை புதுப்பிப்பதற்காகத்தான் தமிழ்நாடு அரசு இத்தகைய புத்தக திருவிழாக்களை நடத்தி மாவட்டந்தோறும் வாசிப்பு பழக்கத்தை முன்னெடுப்பதற்கான சூழலை உருவாக்கியிருக்கு. வாசிப்பினால் வரக்கூடிய விளைச்சல் என்ன? எது தவறு எது சரி என்பது புரிந்து போகிறது. எனக்கு சிறகு முளைக்கிறது. முன்னால் எது நடந்தாலும் எது சரி எது தவறு என்று பிரித்து அறியக்கூடிய ஒரு பேராற்றலை எனக்குள் அது நிகழ்த்துகிறது. எந்த புத்தகத்தை வாசித்தாலும் ஒரு பேருண்மை தெரிகிறது எனக்கு. புத்தகத்தை காலால் மிதிக்க கூடாது என்பார்கள், அப்படித்தானேப்பா? ஏன் ஏன் மிதிக்க கூடாது? கடவுளா? நீங்க ரெக்கார்ட் பண்ணாதீங்க, பேச்சு வர மாட்டேங்குது. என்னன்னா, இந்த நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க முன்னால உட்காந்து மாங்காய் சாப்பிட்ற மாதிரி, சரியா இருக்குதா, ஃப்ரேம் சரியா இருக்குதானே கான்சன்ட்ரேஷன் போகுமா, பேச்சு வராது. காலால் புத்தகத்தை தொடக்கூடாது. ஏன் தொடக்கூடாது என்றால் பிள்ளை சொல்கிறது அது கடவுள். வாசிப்பாளராகிய நான் சொல்லுகிறேன், சில புத்தகங்கள் இருக்கு காலில் போட்டு மிதித்து கிழித்து தீயில் போடக்கூடிய புத்தகங்களும் இருக்கு. இருக்கா இல்லையா? வாசித்தால் தானே தெரிகிறது எது பின்பற்ற வேண்டிய புத்தகம், எது நெருப்பில் தீயிட்டு கொளுத்தப்பட வேண்டிய புத்தகம் என்று வாசித்தால் தானே தெரிகிறது. எல்லா புத்தகங்களுமா கடவுள்கள்? ஒரு கெட்ட வார்த்தையை அரபியிலேயோ சமஸ்கிருதத்திலேயோ எழுதி கீழே போட்டா எடுத்து கண்ணில் ஒத்திப்போம் நாம. ஏன்னா வாசிக்கிறோமே தவிர பொருள் தெரியாது. பொருள் தெரிந்தால்தான் வாசிப்பிற்கான அனுபவம் ஏற்பட்டு என் குழந்தைகளே சிறகு முளைக்கும். எதை படித்தாலும் புரிந்து கொண்டு படியுங்க, புரிந்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான். மதிப்பெண்கள் வாங்குகிறீர்களோ இல்லையோ புரிந்து கொள்ளுங்கள். மதிப்பெண்களை விட நீங்கள் புரிந்து கொள்வது மிக மிக முக்கியமானது என்று நான் சொல்லுகிறேன். ஒரு ஆசிரியராக நான் சொல்லுகிறேன். ஏன் தெரியுமா? நிறைய மார்க் வாங்குறவங்க முதன்மை கல்வி அலுவலரா ஆயிடுறாங்க, பேராசிரியரா ஆயிடுறாங்க, டெபுட்டி கலெக்டரா ஆயிடுறாங்க. இந்த சுமாரா மார்க் வாங்கி நல்லா படிக்கிறவங்க நிறைய பேருக்கு சம்பளம் கொடுக்கிற முதலாளிகளா மாறிடுறாங்க.
சம்பளம் வாங்குறவங்க நல்ல நிறைய மார்க் வாங்குற மாதிரி படிக்கிறவங்க, சம்பளம் கொடுக்கறவங்க நல்லா படிக்கிறவங்க, ஆழமா படிச்சிடுறாங்கங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருது எது சரி எது. நாங்க படிச்சு புத்தகத்துல ஒழுக்கமா தொண்ணூத்தி எட்டு மார்க் வாங்கிட்டு வந்ததோ அங்க உட்காந்துருக்கோம், நின்றுட்டு இருக்கோம். குழந்தைகளினுடைய அறிவை விரிவு செய்ய வேண்டும் என்றால் பாட புத்தகங்களை கடந்து, வகுப்பறைகளை கடந்து புத்தக வாசிப்பை அவர்களுக்கு பயிற்சி செய்து பாருங்கள். அவர்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததை விட சிறகுகளை விரித்து கொண்டு வானத்தில் பறப்பார்கள். நான் சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றேங்க, அது உங்களுக்கு புரியுதான்னு தெரியல, புரியும். உன் பேரனின் மகன் வாகனம் இன்றி நடப்பான். சாபம் இல்லை, ஸ்டேட்மெண்ட், வாக்கு மூலம், ஒரு ஆப்பிரிக்க கவிஞனின் வாக்கு மூலம். உன் பேரனின் மகன் வாகனங்கள் இன்றி நடப்பான். என்ன அர்த்தங்க? அவன் அதற்கு விளக்கம் சொல்லுகிறான். அந்த விளக்கம் உங்களுக்கு புரியும் என்பதற்காக சொல்லுகிறேன். சிரமமான சூழல் வலிமையான மனிதர்களை உருவாக்குகிறது. சரியா? வலிமையான மனிதர்கள் வசதியான இலகுவான சூழலை உருவாக்குகிறார்கள். வலிமையான மனிதர்கள் உருவாக்கிய வசதியான இலகுவான சூழல் வலுவற்ற மனிதர்களை உருவாக்குகிறது. வலுவற்ற மனிதர்கள் சிரமமான சூழலை உருவாக்குகிறார்கள். சிரமமான சூழலில் உங்கள் பேரனின் மகன் வாகனம் இல்லாமல் நடப்பான் என்று சொல்லி அந்த ஆப்பிரிக்க கவிஞன் முடிக்கிறான். இன்றைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் வசதியான சூழலை உருவாக்கி தந்திருக்கிறோம். அந்த குழந்தைகள் வலுவற்ற சமுதாயத்தை உருவாக்கி விடுவார்களோ என்கின்ற அச்சம் நமக்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு சிறகை இதோ உங்களுடைய இறகுகளுக்கு உள்ளாக நான் சொருகுகிறேன். இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் எப்படி அவர்களை வழிநடத்த போகிறீர்கள் என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எனக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. நான் சொன்னேன்ல, நீங்க எல்லாரும் சிரிச்சிங்க. அந்த குழந்தைக்கு ஒரு பாட்டு அவங்க அம்மா பாடினாங்கன்னு சொன்ன உடனே நாம் எல்லாரும் சிரிச்சோம். சிரித்து கிடப்பதற்கா நான் சொன்னேன்? நம் வீடுகளிலும் நம் வாகனங்களிலும் கெட்ட அர்த்தம் கொண்ட கீழ்நிலையான சொற்களை உள்ளடக்கிய இசைகளை இன்றிலிருந்து ஒலிக்க விடாமல் தடுப்போம் என்கின்ற சூளுரையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இதை சொன்னேன்.
என் குழந்தை வெளியில் போய் அதை கற்றுக்கொள்கிறானா, அது அவன் விதி. ஆனால் என் வீட்டிலோ, நான் அமைக்கக்கூடிய சூழலிலோ, என் பள்ளிக்கூடத்திலோ, என் கல்லூரி வளாகத்திலோ, என் பல்கலைக்கழகங்களிலோ அது ஒருபோதும் இசைக்கப்பட மாட்டாது என்கின்ற உறுதி இருக்கின்ற காரணத்தினால்தான் கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாம் கல்வி அளவில் உயர வேண்டும் என்றால் சில விஷயங்களுக்கு நோ சொல்ல பழக வேண்டும். நான் ரொம்ப கான்டெம்பரரியா பேசுறேன்.
சுடச்சுடரும் பொன்போல் ஒளிவிடுந் துன்பன் சுடச்சுட நோற்கிற்பவர்க்கு முயூவ விளக்க உரை. புடமிட்டு சுடச்சுட ஒளிவிடுகின்ற பொன்னைப் போல் தவம் செய்கின்றவரை துன்பம் வருத்த வருத்த மெய்யுணர்வு மிகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெருப்பு சுடச்சுட பொன்னின் ஒளி பெருகுவது போல துன்பம் வருத்த வருத்த தவம் செய்பவர்க்கு ஞானம் பெருகும். கலைஞர் விளக்க உரை. தம்மை தாமே வருத்திக் கொண்டு ஒரு குறிக்கோளுக்காக நோன்பு நோற்பவர்களை எந்த துன்பங்கள் தாக்கினாலும் அவர்கள் சுடச்சுட ஒளிவிடும் பொன்னைப் போல் புகழ் பெற்றே உய்ய. சுடச்சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பன் சுடச்சுட நோற்கிற்பவர்க்கு முயூவ விளக்க உரை. புடமிட்டு சுடச்சுட ஒளிவிடுகின்ற பொன்னைப் போல் தவம் செய்கின்றவரை துன்பம் வருத்த வருத்த மெய்யுணர்வு மிகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெருப்பு சுடச்சுட பொன்னின் ஒளி பெருகுவது போல துன்பம் வருத்த வருத்த தவம் செய்பவர்க்கு ஞானம் பெருகும். கலைஞர் விளக்க உரை. தம்மை தாமே வருத்திக் கொண்டு ஒரு குறிக்கோளுக்காக நோன்பு நோற்பவர்களை எந்த துன்பங்கள் தாக்கினாலும் அவர்கள் சுடச்சுட ஒளிவிடும் பொன்னைப் போல் புகழ் பெற்றே உய்ய. சுடச்சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பன் சுடச்சுட நோற்கிற்பவர்க்கு முயூவ விளக்க உரை. புடமிட்டு சுடச்சுட ஒளிவிடுகின்ற பொன்னைப் போல் தவம் செய்கின்றவரை துன்பம் வருத்த வருத்த மெய்யுணர்வு மிகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெருப்பு சுடச்சுட பொன்னின் ஒளி பெருகுவது போல துன்பம் வருத்த வருத்த தவம் செய்பவர்க்கு ஞானம் பெருகும். கலைஞர் விளக்க உரை. தம்மை தாமே வருத்திக் கொண்டு ஒரு குறிக்கோளுக்காக நோன்பு நோற்பவர்களை எந்த துன்பங்கள் தாக்கினாலும் அவர்கள் சுடச்சுட ஒளிவிடும் பொன்னைப் போல் புகழ் பெற்றே உய்ய. சுடச்சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பன் சுடச்சுட நோற்கிற்பவர்க்கு முயூவ விளக்க உரை. புடமிட்டு சுடச்சுட ஒளிவிடுகின்ற பொன்னைப் போல் தவம் செய்கின்றவரை துன்பம் வருத்த வருத்த மெய்யுணர்வு மிகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெருப்பு சுடச்சுட பொன்னின் ஒளி பெருகுவது போல துன்பம் வருத்த வருத்த தவம் செய்பவர்க்கு ஞானம் பெருகும். கலைஞர் விளக்க உரை. தம்மை தாமே வருத்திக் கொண்டு ஒரு குறிக்கோளுக்காக நோன்பு நோற்பவர்களை எந்த துன்பங்கள் தாக்கினாலும் அவர்கள் சுடச்சுட ஒளிவிடும் பொன்னைப் போல் புகழ் பெற்றே உய்ய. சுடச்சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பன் சுடச்சுட நோற்கிற்பவர்க்கு முயூவ விளக்க உரை. புடமிட்டு சுடச்சுட ஒளிவிடுகின்ற பொன்னைப் போல் தவம் செய்கின்றவரை துன்பம் வருத்த வருத்த மெய்யுணர்வு மிகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெருப்பு சுடச்சுட பொன்னின் ஒளி பெருகுவது போல துன்பம் வருத்த வருத்த தவம் செய்பவர்க்கு ஞானம் பெருகும். கலைஞர் விளக்க உரை. தம்மை தாமே வருத்திக் கொண்டு ஒரு குறிக்கோளுக்காக நோன்பு நோற்பவர்களை எந்த துன்பங்கள் தாக்கினாலும் அவர்கள் சுடச்சுட ஒளிவிடும் பொன்னைப் போல் புகழ் பெற்றே உய்ய.
சுடச்சுடரும் பொன் போல் ஒளிவிடுந் துன்பன் சுடச்சுட நோற்கிற் பவர்க்கு முயூவ விளக்க உரை. புடமிட்டு சுடச்சுட ஒளிவிடுகின்ற பொன்னைப் போல் தவம் செய்கின்றவரை துன்பம் வருத்த வருத்த மெய்யுணர்வு மிகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெருப்பு சுடச்சுட பொன்னின் ஒளி பெருகுவது போல துன்பம் வருத்த வருத்த தவம் செய்பவர்க்கு ஞானம் பெருகும். கலைஞர் விளக்க உரை. தம்மை தாமே வருத்திக் கொண்டு ஒரு குறிக்கோளுக்காக நோன்பு நோற்பவர்களை எந்த துன்பங்கள் தாக்கினாலும் அவர்கள் சுடச்சுட ஒளிவிடும் பொன்னைப் போல் புகழ் பெற்றே உய்ய. சுடச்சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பன் சுடச்சுட நோற்கிற் பவர்க்கு முயூவ விளக்க உரை. புடமிட்டு சுடச்சுட ஒளிவிடுகின்ற பொன்னைப் போல் தவம் செய்கின்றவரை துன்பம் வருத்த வருத்த மெய்யுணர்வு மிகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெருப்பு சுடச்சுட பொன்னின் ஒளி பெருகுவது போல துன்பம் வருத்த வருத்த தவம் செய்பவர்க்கு ஞானம் பெருகும். கலைஞர் விளக்க உரை. தம்மை தாமே வருத்திக் கொண்டு ஒரு குறிக்கோளுக்காக நோன்பு நோற்பவர்களை எந்த துன்பங்கள் தாக்கினாலும் அவர்கள் சுடச்சுட ஒளிவிடும் பொன்னைப் போல் புகழ் பெற்றே உய்ய. சுடச்சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பன் சுடச்சுட நோற்கிற் பவர்க்கு முயூவ விளக்க உரை. புடமிட்டு சுடச்சுட ஒளிவிடுகின்ற பொன்னைப் போல் தவம் செய்கின்றவரை துன்பம் வருத்த வருத்த மெய்யுணர்வு மிகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெருப்பு சுடச்சுட பொன்னின் ஒளி பெருகுவது போல துன்பம் வருத்த வருத்த தவம் செய்பவர்க்கு ஞானம் பெருகும். கலைஞர் விளக்க உரை. தம்மை தாமே வருத்திக் கொண்டு ஒரு குறிக்கோளுக்காக நோன்பு நோற்பவர்களை எந்த துன்பங்கள் தாக்கினாலும் அவர்கள் சுடச்சுட ஒளிவிடும் பொன்னைப் போல் புகழ் பெற்றே உய்ய. சுடச்சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பன் சுடச்சுட நோற்கிற் பவர்க்கு முயூவ விளக்க உரை. புடமிட்டு சுடச்சுட ஒளிவிடுகின்ற பொன்னைப் போல் தவம் செய்கின்றவரை துன்பம் வருத்த வருத்த மெய்யுணர்வு மிகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெருப்பு சுடச்சுட பொன்னின் ஒளி பெருகுவது போல துன்பம் வருத்த வருத்த தவம் செய்பவர்க்கு ஞானம் பெருகும். கலைஞர் விளக்க உரை. தம்மை தாமே வருத்திக் கொண்டு ஒரு குறிக்கோளுக்காக நோன்பு நோற்பவர்களை எந்த துன்பங்கள் தாக்கினாலும் அவர்கள் சுடச்சுட ஒளிவிடும் பொன்னைப் போல் புகழ் பெற்றே உய்ய. சுடச்சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பன் சுடச்சுட நோற்கிற் பவர்க்கு முயூவ விளக்க உரை. புடமிட்டு சுடச்சுட ஒளிவிடுகின்ற பொன்னைப் போல் தவம் செய்கின்றவரை துன்பம் வருத்த வருத்த மெய்யுணர்வு மிகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெருப்பு சுடச்சுட பொன்னின் ஒளி பெருகுவது போல துன்பம் வருத்த வருத்த தவம் செய்பவர்க்கு ஞானம் பெருகும். கலைஞர் விளக்க உரை. தம்மை தாமே வருத்திக் கொண்டு ஒரு குறிக்கோளுக்காக நோன்பு நோற்பவர்களை எந்த துன்பங்கள் தாக்கினாலும் அவர்கள் சுடச்சுட ஒளிவிடும் பொன்னைப் போல் புகழ் பெற்றே உய்ய.